ஸ்டாலினுக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லணும், அவருக்கு ஒரு நல்ல அறிவை கொடுக்கணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது இங்கே பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. கோர்ட் உத்தரவையும் மதிக்கல. அதையும் விட அந்த கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஜட்ஜு மேலே பாராளுமன்றத்தில் இம்ப்ளீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும்னு. என்ன ஒரு கேளிக்கையாக இருக்கிறது. அதாவது திருமாவளவன் எங்கள் கூட்டணியில் ஏற்கனவே இருந்தவர் தான்ப்பா, எங்கள் கூட்டணியில் இருந்தால் எம்எல்ஏ ஆனவர். இந்த திமுகவுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும், இந்த கடவுள் ஸ்டாலினுக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லணும், அவருக்கு ஒரு நல்ல அறிவை கொடுக்கணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஏன்னா கடவுள்கிட்ட விளையாடுறவங்க அவங்க உருப்பிட்டதான் சரித்திரம் கிடையாது. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது இங்கே பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஒவ்வொரு வருஷமும் கூட இங்கே பக்தர்கள் அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டு கடந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக அதற்கான இப்போ தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் அந்த கார்த்திகை தீபம் வரும் பொழுது இந்த பக்தர்கள் வந்து இங்கே வந்து முறையிடுறது, அவங்க போகிறது, அவர்களை கைது செய்து அவர்களை அடைச்சி வைக்கிறது, இப்படி ஒவ்வொரு வருஷமும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் பக்தர்கள் சார்பில் மாண்புமிகு மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. எங்களை வந்து தீபம் ஏற்றுறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க. உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகும் கூட ஒரு தீபம் ஏற்ற முடியாத சூழ்நிலைன்னா தமிழகத்தில் எந்த அளவுக்கு இந்த திமுக ஆட்சியினுடைய அராஜகமும் அட்டுழியமும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உயர்நீதிமன்ற உத்தரவு கொடுக்குறாங்க, அந்த உத்தரவை மதிக்கலை. அந்த உத்தரவை வந்து மதிக்கணும், மதிக்கலைன்ட்டு மறுபடியும் கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டு மறுபடியும் சொல்கிறாங்க, சிஆர்பிஎஃப்னுடைய இந்த சிஎஸ்எஃப்னுடைய உதவியோடு போய் அந்த பக்தர்கள்லாம் நீங்கள் போய் தீபம் ஏற்றுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களையும் எந்த அளவுக்கு பாருங்கள், ஒரு சிஎஸ்எஃப்னுடைய வீரர்களை கூட அனுமதிக்க முடியாத அளவுக்கு திமுகனுடைய அரசாங்கமும் திமுகவுடைய காவல்துறையும் ஸ்டாலினும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இந்தியாவில், தமிழ்நாட்டில் இருக்கிற, உலகம் முழுவதும் இருக்கிற முருக பக்தர்கள் மேலே முருக பக்தர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கோபத்தை கொண்டிருக்கிறார்கள். அதனால் அப்போது அந்த அவங்க வெளியிடல, அந்த அவங்க வர்றாங்க, அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க, அவங்கள காக்க வச்சிடுறாங்க. அவங்க போகிறதுக்கு சிஎஸ்எஃப் வந்திருக்காங்க, பக்தர்கள் வந்திருக்காங்க, கோர்ட் ஆர்டர் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் போகிறதுக்கு தடுத்து நிறுத்தி இவர் அவங்கள அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு கொண்டுட்டு வந்து நீங்கள் போகக்கூடாதுன்றது எந்த அளவுக்கு அராஜகத்தினுடைய உச்சகமாக இருந்து கொண்டிருக்கிறது திமுக அரசாங்கம். பக்தர்களை, அதாவது அவர்கள் வ வழிபாட்டு உரிமையை, ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய வழிபாட்டு உரிமை இருக்கிறது. நான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கீழே அடிப்படை உரிமையாக நம்மளுடைய வழிபாட்டு உரிமை இருக்கிறது. அந்த வழிபாட்டு உரிமையை மறுப்பதற்கு திமுகவுக்கு எந்தவித யோகியமும் கிடையாது.
இதுக்கெல்லாம் பாடம் கற்க இன்னும் ரெண்டு மாதம்தான் இருக்கிறது. திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரமும் வந்திருக்கிறது. அதே போல் திருப்பரங்குன்றம் பக்தர்கள் வர்றாங்க, நிறுத்துறாங்க. அவங்க கோர்ட்டு உத்தரவையும் மதிக்கலை. அதையும் விட அந்த கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஜட்ஜு மேலே பாராளுமன்றத்தில் இம்ப்ளீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அவங்கள வந்து பதவி நீக்கம் செய்யணும்னு. என்ன ஒரு கேளிக்கையாக இருக்கிறது! எப்படி ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளுறாங்க இந்த திமுக அரசாங்கம். ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளுறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கிறாங்க திமுக அரசாங்கம். அரசியலமைப்பு சட்டத்தையே மதிக்காத ஒரு அரசாங்கம், அம்பேத்கர் அவர்களை மதிக்காத ஒரு அரசாங்கம்னா அது இந்த திமுக அரசாங்கம் தான். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய தெய்வத்தை வணங்குவதற்கான உரிமையை கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த உரிமையை பறிப்பதற்கு இந்த திமுக அரசாங்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிச்சிருக்கிறாங்க. இந்த அநியாயத்தை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் சரியான நேரத்தில் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள், திமுகக்கு பாடத்தை புகட்டுவார்கள். அதே போல் இந்த கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஒரு சகோதரர் அவருடைய பூர்ணச்சந்திரன் அவர்கள் தன்னுடைய இன்னுயிரை ஈர்த்திருக்கிறார். இதற்கு யார் பொறுப்பு? ஸ்டாலின் தான் பொறுப்பு. ஸ்டாலின் முழுமையாக இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அந்த குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். எப்படி ஒரு இப்படிப்பட்ட ஒரு அராஜகமான சூழ்நிலையை தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா என்றதை ஒரு கேள்விக்குறியோடு ஒருவருடைய உயிரை, அவங்க பாவம் குடும்பம், சின்ன குழந்தைங்க, அப்படிப்பட்ட குடும்பத்தை இன்னைக்கு நடு ரோட்டில் நிற்கிறாங்க. அந்த குடும்பத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது ஸ்டாலின் அவர்களுக்கு. ஸ்டாலின் அவர்கள் இனிமேலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். பக்தர்களுடைய கோரிக்கை, அவர்கள் மேலே சென்று தீபம் ஏற்ற வேண்டும் என்ற அந்த கோரிக்கை, அதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்காக எந்த அளவுக்கு அவர்கள் சட்டத்தை கையில் எடுத்து தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான்னு பார்க்குறோம். ஜட்ஜை வந்து பதவி நீக்கம் செய்யணுன்றாங்கப்பா. ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற ஜட்ஜை வந்து பதவி நீக்கம் சொல்கிறது எவ்வளவு அவர்கள் ஆணவத்தினர உச்சத்தில் இருக்கிறார்கள் என்பது தான் நமக்கு காட்டி கொண்டிருக்கிறது.
சார், அல்கொய்தாவுடன் ஆர்எஸ்எஸ் ஒப்பிட்டு பேசியிருக்காரு மாணிக்கம் தாக்கூர்.
ஆர்எஸ்எஸ் நூறு ஆண்டுகளை கடந்து மக்கள் சேவையில் ஒரு மகத்தான சேவை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆர்கனைசேஷன். எந்த ஒரு அமைப்பும் கூட நூறு ஆண்டுகள் ஒரு சேவை மனப்பான்மையோடு வேலை செய்கின்ற அமைப்பு நீங்கள் கண்ணில் காட்ட முடியாது ஆர்எஸ்எஸ் தவிர்த்து. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை ஒரு பழி சொல் சொல்லுவது அல்லது அல்கொய்தாவுடன் இணைத்து பேசுவதெல்லாம் அவர்கள் வந்து எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்காக மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் ஆர்எஸ்எஸ்காரர்களிடத்திலையும் பொதுமக்களிடத்திலும் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, bjp இவ்வளோ ஆட்டம் போடுறதுக்கு காரணமே வந்து அதிமுக தான். அவங்க வந்து ரொம்ப இடம் கொடுக்குறாங்க, பெரியார் வழியில் இனிமேல் தமிழ்நாடு செல்லாது, இதுக்கு உங்க முழு காரணமாக இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு திருமாவளவன்.
அதாவது திருமாவளவன் எங்கள் கூட்டணியில் ஏற்கனவே இருந்தவர் தான்ப்பா. எங்கள் கூட்டணியில் இருந்தால் எம்எல்ஏ ஆனவர். ஸோ அவர் வந்து இன்றைக்கி அந்த கூட்டணியில் இருக்கிறனால அந்த கூட்டணியை பற்றி பேசுகிறாரு. ஆனால் திருமாவளவன் ஒரு விஷயத்தை சொல்லணும், தன்னுடைய மனசாட்சிப்படி தான் பேசுகிறாரா என்பதை அவர் மனசை தொட்டு பார்த்து சொல்லணும். மக்களுக்கு துரோகத்தை இழைத்து கொண்டிருப்பது திருமாவளவன். இந்த பக்தர்கள் வந்து முருக பக்தர்கள் வந்து எவ்வளோ நாள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் இங்கே. அந்த மக்களுக்காக அவர் என்னைக்காவது குரல் கொடுத்துருக்காரா? என்னைக்காவது குரல் கொடுத்துருக்காரா? திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும் என்று எவ்வளவு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்க வந்த எங்கள் பாஜகவுடைய மாநில தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், கைது செய்து விடுவிக்கப்பட்டார். இப்படி அராஜகம் நடந்தது. அவர் கூட்டணியில் தானே இருக்கார், ஏங்க இப்படி அராஜகம் பண்ணுறீங்க? பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு போகிறதுக்கு ஏன் அனுமதிக்கிறல அப்படின்னு ஸ்டாலின்கிட்ட கேட்கணும்ல. இதே ஒரு மற்ற, நான் பேர் சொல்ல விரும்பல, வேறு மாற்று மதங்களாக இருந்தால் இவர் இந்நேரம் சும்மா இருப்பாரா? போயிருப்பார்ல.
மத நல்
எப்படி கிறிஸ்மஸ் கொண்டாடும் போது போய் சர்ச்சுகளுக்கு போகிறாங்க, வரிசை கட்டிட்டு போகிறாங்க. அதே மாதிரி மதச்சார்பின்மைன்னா அனைத்தையும் எல்லாம் ஒன்றா க கடைபிடிக்க வேண்டும்.
சார், மதுரை வந்து மத
சார், தமிழக முதல்வர் சொல்றாரு, நேற்று நடந்த அந்த மகளிரான மாநாட்டில் பாஜகவோட கமலாலயம் என்ன அறிக்கையை கொடுக்குதோ அதை வந்து அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரோட லெட்டர் பேடில் வந்து வெளியிடுறாரு.
அவர் கூட்டணி கட்சிகளுக்கு அவர் தான் எழுதி கொடுக்குறாரா, இல்லை ஸ்டாலின் வந்து அவங்க கூட்டணி கட்சிக்கு அவர் தான் எழுதி கொடுக்குறாரான்னு கேட்குறேன். நீங்கள் எதை இதை தான் பேசணும், நீங்கள் இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு எழுதி கொடுக்குறாரா? அவங்க அவங்க கட்சி என்ன, அவங்க அவங்க கட்சிக்கு அவங்க அவங்களுடைய கொள்கை இருக்கிறது. அவர்கள் ஒரு கூட்டணி என்பது ஒரு காமன் நம்ம வந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். திமுகவை அழிக்க வேண்டும், திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற அந்த காமன் அஜெண்டாவோடு நாங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம்.
கடவுள் முருகன் வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினோட இருக்காருன்னு சொல்லி இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு சார்.
அது ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்கள். ஸ்டாலின் சொல்ல வேண்டியதான். முருகன் என் கூட இருக்காரு, நான் முருகன் கோயிலுக்கு போகிறேன், முருக பக்தர்கள்ட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், திருப்பரங்குன்றத்தில் நான் மிகப்பெரிய ஒரு அநீதி இழை வச்சுட்டேன், அதுக்காக நான் இப்போ முருகர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு இங்கே வந்து மொட்டை அடிக்க சொல்லுங்கள். மொட்டை கூட அடிக்க வேணாம், வந்து சாமி கும்பிட்டு போக சொல்லுங்கள்.